ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேட்டையன் ட்ரெய்லர் ஒரு வழியா ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த ட்ரெய்லரோட டியூரேஷன் பாத்தீங்கன்னா 2 நிமிஷம் 39 செகண்ட். இந்த ட்ரெய்லர்ல மோஸ்ட்லி இருக்கிற எல்லா கேரக்டர்ஸுமே ரிவீல் பண்ணி கவர் பண்ணிருக்காங்க வித் அவங்களோட டைலாக்ஸோட. இந்த ட்ரெய்லரை வாண்டடாவே சட்டிலாகவும் ரொம்பவே ஸ்லோவா காமிச்சிருக்காங்க இந்த படத்தோட மூட செட் பண்றதுக்காக. இந்த படத்துல டைலாக் வந்து மேஜர் ரோலா இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியுது. இந்த படம் யூஸ்வலான தலைவர் படம் மாதிரி இல்லாம ஒரு இன்டென்ஸான படத்துல தலைவர் இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த படம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ட்ரெய்லர்ல எப்படி தலைவர் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் வராரோ அதே மாதிரி தான் இந்த படம் ஆரம்பிச்சு கொஞ்சம் கதை போனதுக்கு அப்புறம் தான் தலைவரோட இன்ட்ரோடக்ஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். இந்த படம் FDFS பார்த்து பயங்கரமா ஆர்ப்பாட்டமா பாக்குற மாதிரி இருக்காது. கண்டிப்பா கொஞ்சம் டைம் எடுத்து இந்த படத்தை இன்டென்ஸா பாக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபேன்ஸ் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தயாராகிக்கணும் அப்படிங்கறதுனால தான் ட்ரைலர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரைலரோட பிஜிஎமும் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்லோவாவே இருந்துச்சு. பட் தலைவரோட மொமெண்ட்ஸ் அங்கங்க காமிச்சிருக்காங்க. சாதாரண ஒரு ஸ்டில்லா இருந்தாலும் அது ரொம்பவே ஸ்டைலிஷா இருக்கு பாக்குறதுக்கு. தலைவரோட டைலாக் டெலிவரி முன்னாடி இருந்த ஒரு ஃபோர்ஸ் இப்ப இந்த படத்துல இல்லாதது கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்தாலும் படத்தோட பாக்குறப்ப அந்த ஃபீல் நமக்கு இருக்காது அப்படின்னு நம்பலாம். இந்த படம் ஃபர்ஸ்ட் டே வர ரிசல்ட்டை வச்சு நம்பாதீங்க. போக போக பிக்கப் ஆகுற மாதிரியான படமாகத்தான் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி கூட நீங்க வாட்ச் பண்ணலாம். உங்களோட சேர்ந்து நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அக்டோபர் 10ஆம் தேதி. நன்றி.